Hello everyone, this is Parthiban welcomes you to SAP Views. இந்த வீடியோவை நம்ம போடுறதுல நம்ம SAP views ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிற்கே பெருமை சேர்க்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய விஷயங்கள் நடந்திருக்குது. அது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சது தான். தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடையக்கூடிய, பெருமை அடையக்கூடிய அந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2023இல் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இவர் பார்த்தீங்கன்னா பிரபஞ்சன் நீட் 2023ல் 720 out of 720 marks வாங்கி தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்தாரு. இது 2023ல். இப்போது 2024ல் தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடித்தந்த மாணவர், இந்த மாணவரை வந்து தமிழக கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் ஐயா அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாளையங்கோட்டையைச் சேர்ந்த பள்ளி மாணவர் முகுந்த் பிரதீஷ் JEE முதன்மை தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் முதலிடம் பெற்று தமிழ்நாட்டிற்கு பெருமை தேடி தந்துள்ளார். ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா JEE mains எக்ஸாமில் 300 out of 300 வாங்கி தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்து அகில இந்திய அளவில் தமிழக மாணவர்களும் ரெடி அப்படின்ட்டு ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. 11 லட்சம் மாணவர்கள் எழுதிய இந்த தேர்வில் அகில இந்திய தரவரிசையில் 300க்கு 300 முதலிடம் பெற்ற 23 மாணவர்கள். ஓகேங்களா? டோட்டலாக 300 out of 300 வாங்கின ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர்? 23 பேர். அந்த 23 பேர்த்தில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பர்டிகுலராக பாளையங்கோட்டையை சேர்ந்த பள்ளி மாணவர் முகுந்த் பிரதீஷும் ஒருவர். ஓகேங்களா? சாதனை புரிந்துள்ள மாணவர் முகுந்த் பிரதீஷ் அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்த பள்ளி ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு நம்ம தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் நம்மளும் நம்ம SAP views YouTube channel சார்பாகவும் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அனைவரின் சார்பாகவும் இந்த நேரத்தில் முகுந்த் பிரதீஷ் அவர்களுக்கும் அவருடைய பெற்றோருக்கும் அவருக்கு கற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு நீட் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கணும். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஏதாவது ஒரு மாணவர் வரக்கூடிய 2024 நீட் எக்ஸாமில் 720க்கு 720, 720 out of 720 வாங்கணும். அதுவும் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்டே வாங்கணும். அதுலேயும் எனக்கு இன்னொரு ஆசை என்ன அப்படின்னா, நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற SAP views YouTube சேனலை பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஸ்டூடெண்ட் இல்லைன்னா நம்ம வியூவர்ஸ் ஆர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த சாதனையை படைச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து இன்னமும் கொஞ்சம் நம்மளுக்கு பெருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ அவருடைய சாதனைகளை தெரியப்படுத்துவதற்கும் அதே போல் 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனல் வீடியோவும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then, bye, see you, have a nice day and thanks for watching. All the best for your NEET 2024. பார்த்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த யாராவது ஒரு மாணவர் கண்டிப்பாக 2024இல் 720 out of 720 வாங்கிறதுக்கு இப்போவே advance wishes and all the பெஸ்ட்டை SAP views YouTube channel சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.